எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். யாரோ சொல்றாங்க அப்படின்றதுக்காக மத்தவங்க பேச்சை கேட்டு நம்மளை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம கவலைப்படக்கூடாது, அப்படியே விட்டுணும். ஏன் கேக்குறீங்களா? அந்த உறவு நமக்கான உறவு கிடையாது. ஏன்னா அவங்க அன்புல உண்மையும் இல்லை, நேர்மையும் இல்லை. இன்னைக்கு மத்தவங்க பேச்சை கேட்டு நம்மளை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு வேற யாராவது வந்து நம்மளை பத்தி பேசும்போது நம்மளை நிராகரிக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? என்னைக்கும் நமக்கான உறவு நம்மளை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க தோணாது. நம்மளை மத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த உறவு நமக்கான உறவு கிடையாது. இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஒர்க் பண்ற இடத்துல, அதே மாதிரி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ், எல்லா உறவுகளிலுமே இந்த பிரச்சனை இருக்கு. கவலைப்படாதீங்க. நாம அவங்களுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கோம், அதை கூட அவங்க நினைச்சு பார்க்காம இன்னைக்கு யாரோ சொல்றாங்க அப்படின்றதுக்காக நம்மளை நிராகரிக்கும் போது மனசு வலிக்க தான் செய்யும். அந்த வலியை தாண்டி நம்ம வந்துட்டோம் வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில இது என்ன, இதுக்கும் மேலே என் வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுக்கு அந்த நிராகரிப்பு கற்றுத்தரும். யோசிக்கலாமா? என்றும் அன்புடன் உங்கள் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.